ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் muttonkulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ நான் muttonkulambuக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுக்கிறேங்க. எல்லாத்தையுமே வந்து நான் வெறும் வடக்கல்ல வறுத்து வச்சுக்கிறேங்க. அரை கிலோ மட்டனுக்கு தேவையான பொருட்களுங்க பாருங்கள். அரை கிலோ மட்டனுங்க. அரை கிலோ மட்டனுக்கு தேவையான பொருட்கள். மிளகாய் வந்து என்னோடய மிளகாய் ரொம்ப காரமாக இருக்குங்க. அதனால் ஒரு பத்து பன்னெண்டு மிளகாய் எடுத்து வச்சுக்கிறேங்க. அதையும் நல்லா வெறும் வடக்கல்ல தீஞ்சிராமல் நல்லா வறுத்து வச்சுக்கிறேங்க. மல்லி ஒரு மூணு டேபிள் ஸ்பூனுங்க. மஞ்சள் தூள் அரை ஸ்பூனுங்க. பூண்டு பத்து பல்லுங்க. கருவேப்பிலை, இஞ்சி ஒரு சிறு துண்டு, கசகசா அரை ஸ்பூனுங்க. சீரகம் ஒரு ஸ்பூனுங்க. சோம்பு ஒரு ஸ்பூனுங்க. மிளகு கால் ஸ்பூனுங்க. வெந்தய கால் ஸ்பூனுங்க. பட்டை சிறு துண்டு இரண்டு, ஒரு ஏலக்காய்ங்க, அன்னாச்சி பூங்க, கிராம்பு, கொஞ்சம் கல்பாசி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா போட்டுக்கோங்க, பிடிக்கலின்னா விட்டுருங்க. அவ்வளோதாங்க. வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேங்க. நான் இதை வ வ எண்ணெய் ஊற்றி இதை மட்டும் எண்ணெய் ஊற்றி வறுத்துக்க போகிறேங்க நான். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்து எப்படின்னு பார்க்கலாம், குழம்பு வைக்கிறேன்னு பார்க்கலாங்க. அரைக்கிறது வந்து நல்லா நைஸாக அரைக்கணுங்க. ஒன்று நீங்கள் மிக்சி ஜாரில் இது போட்டு ஒரு அடி அடிச்சுட்டு கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கோங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டில் ஆட்டுக்கல் இருந்துச்சுன்னா ஆட்டி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக இருந்த வரைக்கும் தான் muttonkulambu வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப தருதருன்னு அரைச்சா நல்லா இருக்காதுங்க. நல்லா நைஸாக சந்தனமாட்டம் அரைக்கணுங்க. அரைச்சிட்டு இப்போ நம்ம எப்படி குழம்பு வைக்கிறேன்னு பார்க்கலாங்க. பாருங்க, மிளகா அரைச்சிட்டு இருக்குதுங்க. இப்போ வெங்காயம் வதக்கி சூடு ஆறிடுச்சுங்க. அதை நான் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி இப்போ நல்லா நைஸாக மிளகா அரைச்ச முன்னாடி அதில் சேர்த்திக்க போகிறேங்க. அப்போ தான் நல்லா இருக்குங்க. இல்லைன்னா மிளகா அரைவிடாதுங்க முதல்லயே வெங்காயம் போட்டால். அதுக்கப்புறமா கடைசியில் அது கொஞ்சம் அரைவிட்ட முன்னாடி பூண்டு அரைச்சி சேர்த்திக்க போகிறேங்க. பூண்டு எப்போவுமே மிளகா செலவோட போட்டு வறுக்கக்கூடாதுங்க. பச்சை பூண்டாக போடணுங்க. அது கடைசியில் மிளகா ஆட்டி முடிச்ச முன்னாடி கடைசியில் போடணுங்க. அப்போ தான் மணமாக இருக்கும். இது நம்மளுக்கு திருப்பி இன்னும் குழம்புல வந்து கொதிக்க போகுதுங்க. அப்போ பச்சை வாசம் போயிருங்க. சரிங்க, அரைச்சிட்டு எப்படி குழம்பு வைக்கிறேன்னு பார்க்கலாங்க. பாருங்க, கிரைண்டரில் நம்மளுக்கு மிளகு வந்து நல்லா நைஸாக அரைவட்டுருச்சுங்க. நல்லா சந்தனமாட்ட பாருங்கள் எவ்வளோ நைஸாக அரைச்சிருக்குன்னு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ நான் இது கூட வெங்காயம் அரைச்சி வச்சதை சேர்த்திக்கிறேங்க. இவ்வளோதாங்க. நல்லா அரைவிடட்டுங்க. பாருங்க, அது வெங்காயம் போட்டு கொஞ்சம் அரைவட்டது. பூண்டு வந்து நான் அரைச்சி வச்சுக்கிறேங்க. அதை இப்போ நான் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அரைக்கட்டுங்க. பாருங்கள், இப்போ மிளகெல்லாம் ஆட்டி எடுத்து கறியில் போட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்தி நான் இதில் நல்லா கலக்கி விட்டுங்க. ஒரு அஞ்சாறு விசில் விட்டு எடுத்துக்க போகிறேங்க. எடுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாங்க நம்ம எப்படி இருக்குன்னு. விசில் போன முன்னாடி காட்டுறேங்க. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு விசில் போயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க.
பாருங்கள், மல் நல்லா மட்டன் நம்மளுக்கு நல்லா வெந்து எலும்பு தனியாக அது தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம இது கூட ஒரு மூடி தேங்காய் பத்தை வந்து அரிஞ்சு வச்சுக்கிறேங்க, அதை சேர்த்திக்கலாங்க. தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, வெள்ளைப்பூண்டு அரிஞ்சு வச்சுக்கிறேங்க. இப்போ நம்ம எப்படின்னு பார்க்கலாங்க. அடுப்பு பற்ற வச்சு விட்டுக்கலாங்க. தேங்காய் பத்தை நல்லா ஒரே மாதிரி சன்னமாக அரிஞ்சு போட்டுக்கணுங்க. பெருசு பெருசாக போடக்கூடாதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரே மாதிரி அரிஞ்சு போட்டுக்கணுங்க. இது கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டுங்க. அது கூடவே நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுக்கிறோங்க. தேங்காய் வந்து நைஸாக அரைக்கக்கூடாதுங்க. இப்படி தரு தருன்னு அரைச்சிக்கணுங்க. கொர கொரன்னு நைஸாக அரைச்சி ஊற்றினா நல்லா இருக்காதுங்க. இப்படி கொர கொரச்சுன்னு அரைச்சி ஊற்றி வச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ நான் அதையும் ஊற்றிக்கிறேங்க. அவ்வளோதாங்க. தேவையான அளவு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க. இது கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டுங்க நம்மளுக்கு. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு குழம்பு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம தாளித்து கொட்டிக்கலாங்க. குழம்ப இறக்கிட்டு ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. வாணலி நல்லா காஞ்சதும் தாளிக்கிறதுக்கு நான் கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிட்டேங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. பூண்டுங்க, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிடலாங்க. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம அதை எடுத்து குழம்புக்குள்ள கொட்டிக்கலாங்க. அவ்வளோதாங்க. கடைசியாக தாளித்து கொட்டினா தான் மட்டன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாம் முதல்லையே தாளித்து கொட்டி வைப்பாங்க. நீங்கள் ஒரு தடவை இப்படி செஞ்சு பாருங்க, இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாருமே மசாலா பொடியும் வெங்காயம் தக்காளியும் போட்டு வதக்கி வதக்கி மட்டன் குழம்பு வைப்பீங்க. நீங்கள் ஒரு தடவை இது மாதிரி வச்சு பாருங்கள். திரும்ப இதே மாதிரி தான் நீங்கள் வச்சு சாப்பிடுவீங்க. இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டுங்க. பாருங்கள், நான் இறக்கி ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டேங்க. சுவையான மட்டன் குழம்பு ரெடிங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
சூடாக சாதத்தோட இட்லி, தோசை, ஆப்பம், இடியப்பம் எல்லாத்துலேயும் ஊற்றி சாப்பிட்லாங்க. பாருங்கள், சாப்பிட தயாருங்க. வாழை இலையில் போட்டு muttonkulambu சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நான் சாப்பிட போகிறேங்க. நீங்களே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.